ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணவரவை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கொஞ்சம் கற்கண்டை ஒரு கேரி பேக்கில் வச்சு நல்லா இறுக்கி கட்டி சாமி படத்துக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. அதை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு சுக்கிர பகவானை நினச்சி, சுக்கிர பகவானே எனக்கு நல்ல அருளை கொடுங்க, நல்ல பண வரவை கொடுங்க அப்படின்னு வேண்டணும். இதை தொடர்ந்து நாள்தோறும் செஞ்சால் பண வரவு அதிகரிக்கும். அடுத்தது பணத்தை செலவு செய்யும் பொழுது ஆயிரத்தி நானூற்றி மூணு, அதாவது ஒன்று நாலு ஜீரோ மூணு அப்படிங்கிற எண்ணை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த பணம் எனக்கு பல மடங்கு திரும்பி வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அப்படி வேண்டிட்டு அந்த பணத்தை கொடுங்க, அது பல மடங்கு திரும்பி கிடைக்கும். இந்த ரெண்டையும் செய்து நாள்தோறும் தொடர்ந்து செய்து பணவரவை அதிகரிப்போம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.